இறுதியாக இப்பொழுது நாம் காண இருப்பது உயிர் கொடுத்த தம்பி என்று காரைக்குடி தாய்க்கழகம் என்று நாம் சொல்லுவோம். அங்கேதான் கம்பன் கழகம் தொடங்கியது. சுதந்திர போராட்டத்திற்கு முன்பாகவே அங்கிருந்து வந்திருக்கிறார் அன்பு தங்கை செல்வி meenatchi அவர்கள். meenatchi அவர்களே, இனி உங்கள் ஆட்சி நடக்கட்டும். அனைவரும் ஒரு கரவொலி தந்து வாழ்த்தி வரவேற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு பேருக்கு எத்தனையோ தம்பி இருந்தாலும் பேர் சொல்ற ஒரு தம்பியா இருந்தவன் வீடணன். அப்படிப்பட்ட வீடணனை கம்பன் அறிமுகம் படுத்துறாரு. பொதுவாகவே கம்பன் ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துறாருன்னா அந்த கதாபாத்திரத்தினுடைய வலிமையை அப்படியே சொல்லக்கூடிய தன்மை கம்பனுக்கு உண்டு. அதனாலதான் கம்பன் சொல்றாரு, அனுமன் வீடணனை வந்து உணர்ந்தான் சொல்றாரு. எப்போதுமே கம்பன் சொன்னார்னா கண்டான் நோக்கினான் தான் சொல்லுவாரு. ஆனா அனுமனை மட்டும்தான் தன் விழியால் உணர்ந்தான்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட வீடணனை பார்க்கும்போது அனுமன் யோசிக்கிறாரா, ஒரு தீயவர் குலத்திலே ஒரு தூயவன் இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாராம். அப்படிப்பட்ட தூயவன் காத்த அறம்தான் அனுமனையும் காத்தது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எப்படி தெரியுமா? அனுமனை பிரம்மாஸ்திரத்தால கட்டி வச்சிருக்காங்க, அனுமனை கொல்ல போறாங்க. அப்போ வீடணன் சொல்றாரு, பளிங்கு வேதிகை பவளத்தின் கூடத்து பகந்தேன் துளிக்கும் கற்பக பந்தரில் கருநிற தோற்பால் வெளித்து வைகுதல் அரிது என அவர் உருமேவி ஒளித்து வாழ்கின்ற தர்ம மண்ணால் தன்னை உற்றான். அதாவது இருக்கிறதுலே கொடியது என்னன்னா பெண்களை கொலை செய்யறது தான், அதை விட மிகவும் கொடுமையானது தூதுவனா வந்த அனுமனை கொல்றதுதான் அப்படின்னு வீடணன் சொல்றார். ஒருவேளை ஒருவேளை வீடன் அங்கே மௌனமாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? நடுவர் அவர்களை சிந்தித்து பாருங்கள்.
ம் ம் சரிம்மா, அப்போலேருந்து நான் கவனிச்சுட்டு தான் இருக்கு.
வீடணன் மட்டும் அங்கே அமைதியாக இருந்திருந்தான் என்றால் அனுமன் அங்கே கொல்லப்பட்டிருப்பான். அனுமன் சென்ற தூதுவன் வரவில்லை என்ற ஏக்கத்திலே, சீதை என்ன ஆனாள் என்ற ஏக்கத்திலே ராமன் அங்கே இறந்திருப்பான். ராமன் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டு சீதையும் இறந்திருப்பாள், சத்ருகனும் இறந்திருப்பான், ஒட்டுமொத்த சூரிய குலமே இறந்து போயிருக்கும், ராமாயணமே இல்லாமல் போயிருக்கும்.
ம் ம் பலே பலே,
அதனாலதான் சொல்றேன், ஒட்டுமொத்த ராமாயணத்துக்குமே உயிர் கொடுத்தது வீடணன் தான்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
சரி, அது மட்டுமா? சிலர் சொல்றாங்க வீடணன் வந்து தன்னுடைய அண்ணனுக்கே துரோகம் இழைத்துட்டான், அவன் அண்ணனுக்கு பயந்து ராமன்ட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றார். வீடணன் பயம் அறியாதவன் சொல்றதுக்கு வீடணனுடைய பெயரின் பொருளே சான்று.
ம்
வீடணன் என்றால் அஞ்சாதவன் என்று பொருள்.
ம்
இன்னும் சிலர் சொல்றாங்க அரச பதவிக்காகத்தான் வீடணன் வந்து ராமனை போய் சரணாகதி அடைஞ்சான்னு. அப்படி சொல்லுவீங்கன்னா வீடணன் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னுடைய தம்பி பரதனுக்கு நீ என்ன கொடுத்தியோ அதையே எனக்கு கொடுன்னு கேட்டானாம். அவன் உயிரை விட மேலாக நினைத்தது அறத்தின் தான். அதனாலதான் அறம் வளர்க்கின்ற ராமனின் பக்கம் நின்று தன் உயிரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வீடணன் ராமன் பக்கத்திலே நின்றானாம்.
இன்னமும் நீங்க மேலரசு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மேலரசு வேற மேலரசு இல்ல. மேலரசுங்கிறது ராவணன் முக்தியின் அரசு தான். முக்தி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் வீடன் ராமன் ராவணனிடம் சரணாகதி அடைந்தான். சரி, இப்படியெல்லாம் பண்ண வீடணன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்ச உதவி சிறியதாக இருந்தாலும் அது தக்க நேரத்துல கிடைச்சதுன்னா அது பெரிய வெற்றி தான். அப்படி வீடணன் என்ன செஞ்சான் தெரியுமா? இந்திரஜித் விகும்பலா யாகத்தை செஞ்சான். அப்படி விகும்பலா யாகத்தை மட்டும் அவன் நல்லா செஞ்சு முடிச்சிருந்தானா அவனை யாராலையுமே அழிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட விகும்பலா யாகத்தை நடத்த போறான்னு சொன்னதே வீடணன் தானே.
ம்
அது அது மட்டுமா? அது போலவே மாயா சீதைய வந்து கும் மாயா சீதையை ராவணன் மேல இருந்து தூக்கி போடுறான். அத ராமன் பாக்குறான். பார்த்து சீதை இறந்து விட்டான்னு அழுது புலம்புறான். அப்ப வீடணன் சொல்றான், சீதையை ராவணன் தொட்டிருந்தா அங்கேயே அவனுடைய தலை வெடிச்சிருக்கும், ஆனா போட்டது மாயா சீதைய அப்படின்னு சொல்லி தன் சொல்லினால் உயிர் கொடுத்தான் வீடணன். அங்கே வீடணன் உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறான் தன் சொல்லினால். இங்கே வீடணன் உயிர் கொடுத்து திரிசடை உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறாள். யாருக்கு தெரியுமா? சீதைக்கு. அங்கே ராவணன் சீதையை புஷ்பக விமானத்திலே ஏற்றிக்கொண்டு, பாரு இலக்குவன் இறந்து விட்டான், ராமன் இறந்து விட்டான் என்று காட்டும் பொழுது சீதை அழுகிறாள். அப்பொழுது திரிசடை சொல்ற, தாயே நீங்க ஏறினது புஷ்பக விமானம், அமங்கலிகளை அந்த புஷ்பக விமானம் ஏற்றவே ஏற்றாது அப்படின்னு சொல்றான். இப்படி சொல்லிலான் மட்டுமா உயிர் கொடுத்தார்கள், செயலிலாலும் உயிர் கொடுத்தார்கள்.
ம்
போர்க்களத்திலே இலக்குவனும் படை வீரர்களும் மாண்ட நிலையிலே கிடக்கிறார்கள். அப்ப ராமன் அழுகுறான், புலம்புறான். என்ன சொல்லி புலம்புறான் அப்படின்னா, இளையவன் இறந்த பின் எவரும் என் எனக்கு, அளவு அரு கீர்த்தி என், அறம் என், ஆண்மை என், கிளை உரு சுற்றம் என், அரசு என், கேண்மை என், விளைவுதான் என், மறைவிதி என், மெய்மை என். இலக்குவனனே இறந்ததுக்கு அப்புறம் அறம் எதற்கு, ஆண்மை எதற்கு, சுற்றம் எதற்கு, அரசு எதற்கு, நட்புதான் எதற்கு, எதுவுமே ஒண்ணுமே இல்லைன்னு ராமன் அழுகிறான். அப்படி ராமனுடைய புலம்பல் புலம்பலுக்கு தீர்வு கொடுத்தது அனுமன். மருந்து மலையை தூக்கிட்டு வந்தது அனுமன் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனா அந்த மருந்து மலையை எடுத்துட்டு வர்றதுக்கு காரணமாக இருந்த வீடணனை நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ம்
நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படிப்பட்ட வீடணன் தவறு செஞ்சவங்களுக்கு விட தவறு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் தண்டனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்லது செய்யறதை விட நல்லதை செய்யற தூண்டுறவங்களுக்கு தான் சிறப்பு அதிகம். அங்க ராமன் இலக்குவனுக்கு மட்டுமா வீடணன் உயிர் கொடுத்தான்? அங்கே போர்க்களத்துல எத்தனையோ உயிர்கள் கடந்தது. அத்தனை உயிர்களுக்கும் உயிர் கொடுத்தவன் வீடணன் தான்.
அப்படிப்பட்ட வீடணன் வந்து பதவி ஏற்கணும். போர் முடிஞ்சிருச்சு, அங்க ஒருத்தர் போய் பதவி ஏற்கணும். போர் முடிந்து தோல்வியுற்ற நாடு எப்படி இருக்கும்? நடுவர் அவர்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நடுவர் அவர்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்.
சிந்திச்சு சிந்திச்சுட்டு தான் பார்க்குறேன், நிறைய சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படிப்பட்ட நாட்டை வீடணன் ஆண்டு வளத்துடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய மன்னனாக இருக்க வேண்டும். அதே போலவே இன்றைக்கும் இலங்கை வந்து பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி உள்ள உள்ளதாக இருக்கின்றது.
எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் நேரம் தவறாமே பின்பற்ற வேண்டும் என்பதையும் பேச்சாளருக்கு நினைவுபடுத்துகிறேன்.
புரிந்துவிட்டது. அப்படிப்பட்ட வீடணனை போல மீண்டும் ஒரு அரசு இலங்கைக்கு கிடைத்தால் நாம் அனைவரும் வளத்தோடும் நலத்தோடும் இலங்கை மீண்டும் பழைய நிலைக்கே வரும் என்று சொல்லி பத்தாயிரம் பாடல்களை வித்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு வித்தாகவில்லை என்று பாடு.
ம் அருமை அருமை அருமை.
சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென சொல்லி என்னை போட்டான் மதுகுடத்தில் அள்ளி.
ம்
அண்ணனோட தம்பியர்கள் நாளாகி ஐந்தாகி ஆறு ஏழு ஆழவிதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சீ தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனுடன் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனி எல்லாம் வேர்த்து. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பான் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாட்டல்ல உண்மை என்று நம்பு. காலமெனும் மாலையிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாத கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கண்ணதாசனின் வரிகளுக்கு இணங்க சாகாத இந்த கம்பன் கழகமும் வாழ வேண்டும் என்று காசியிலிருந்து ஈசனும் வாழ்த்துகிறான், என்னை போன்ற நேசகர்களும் வாழ்த்துகிறார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி.
செல்வி மீனாட்சியினுடைய மொழியாட்சி ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் பலமாக ஒரு கரவொலி தந்து நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.